நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்தி அறுபது வரை தமிழகத்தில் வாழ்ந்த ஒரு முக்கியமான படைப்பாளியை பற்றி இந்த ஆவணப்படம் விரித்துச் செல்கிறது. நாடக ஆசிரியராக, இதழாசிரியராக, புதின எழுத்தாளராக, இலக்கிய படைப்பாளியாக, சமூக போராளியாக, சுதந்திர போராட்ட வீராங்கனையாக, தொலைக்காட்சி நிகழ்ச்சி தயாரிப்பாளராக, வானொலி நிகழ்ச்சி உருவாக்கியாக பன்முக தன்மை கொண்டவர் வைமு கோதைநாயகி அம்மாள். அவரை பற்றி தான் இந்த ஆவணப்படம் முழுமையாக பேச இருக்கிறது. இதுதான் வைமு கோதைநாயகி அம்மாவோட வீடு. இங்கே தான் அவங்க வாழ்ந்து இந்த நம் பல கதைகளை இங்கே எழுதியிருக்காங்க. இப்போ அவங்களுடைய சந்தேகத்தை நம்ம பார்க்க போகிறோம்.
எங்கள் பாட்டியை பற்றி வைமு கோதைநாயகி அம்மா அப்படின்ட்டு உலகம் அறிஞ்ச எங்கள் பாட்டியை நான் நினைக்கும் போது மனசு மொத்தம் பூர்ணமாக சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. பாட்டியுடைய பெரிய பொட்டு வச்சுண்டு மஞ்சள் பூசிண்டு அந்த மல்சார் புடவையை கட்டிண்டு உயரமாக அப்படி நிற்கிற பார்வையும் அந்த சிரித்த முகமுமே எங்கள் மனசில் என்றைக்குமே பதிஞ்சு போயிருக்குது. ஒரு வயசு ஆறத்துக்குள்ளேயே தாயை இழந்துட்டா. அதனால் எல்லாரும் வருத்தப்பட்டா. ஆனால் ஒரு தாய்க்கு பதிலாக ரெண்டு தாய் மாதிரி பாட்டியும் சித்தியும் அவ்வளோ அன்பாக எங்கள் பாட்டியை வளர்த்தா.
திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி கோயிலுடைய பின்புறம் தான் பாரதியாருடைய வீடு இருக்கு. இதே வீதியில தான் வைமு கோதைநாயகி அம்மாவுடைய வீடு இருக்கு.
இந்த பின்னால் இருக்கிற இருபதாம் நம்பர் இருபத்தொன்னாம் நம்பர் இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரே வீடா, ஓட்டு வீடா, பெரிய வீடா இருந்தது.
ஓகே.
அந்த வீட்டில் தான் வைமு கோதநாயகியோட சித்தப்பா இருந்தார். இந்த வீட்டில் தான் வைமு கோதைநாயகி அவங்க அக்கா ரெண்டு பேருமே ஒன்றா இங்கே தான் இருந்து வாழ்ந்தாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் அவங்க வந்து விளையாட்டுத்தனமாக இருக்கிற வரைக்கும் இங்கே தான் இருந்தாங்க. பெரியவங்களான அப்புறம்தான் கணவர் வீட்டுக்கு வந்தாங்க.
ஆமாம், கணவர் வீட்டுக்கு வந்துருக்கு.
அது வந்து ஜெகன்மோகினி இல்லத்துக்கு வந்தாங்க.
சரி, இப்போ இங்க இங்கே தான் உங்களுடைய பாலிய பருவம் எல்லாமே.
பாலிய பருவம். ஆமாம்,
இங்கே தான் உங்க சித்தப்பா வந்து நிறைய இலக்கியங்கள் வாசிப்பார், அது பாராயணங்கள் நிறைய படிப்பாருன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஜெ வைமு கோதைநாயகி அம்மாளுக்கு இங்கே தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
இங்கே தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. வைமு கோதைநாயகி அம்மாளுக்கு வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், திருப்பாவை, அது எல்லா இதுவும் இந்த இடத்துல உட்கார வச்சு தான் அவங்க சித்தப்பா தான் சொல்லி கொடுத்துருக்காரு.
அங்கே இங்கிருந்து, அதாவது அவங்களோட பள்ளிக்கூடம் போகாமலே அவங்களோட ப படிப்பறிவு வளர்ந்தது இந்த மாதிரி இருந்த இந்த கல் அவங்களோட கல்விக்கூடம் இதுதான்.
இதுதான் கல்வி, அவங்களுக்கான கல்வி கூட இதுதான்.
அவங்க பள்ளிக்கூடம் போலேயே தவிர அவங்களுக்கான கல்விக்கூடம் இதுதான். இதுல தான் அவங்க எல்லாத்தையும் கத்துக்கிட்டாங்க.
ஆரம்ப காலத்துல இவங்க சின்ன சின்ன குழந்தைகளுக்கு முதல்ல கதை சொல்றாங்க. அப்ப இவங்களும் குழந்தை பருவத்துல தான் இருக்காங்க. இவங்க கதையை கேட்டு பெரியவங்களும் வியந்து போறாங்க. எப்படி அழகா கதை சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவங்களும் கோதைநாயகி அம்மாளோட கதையை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கோதைநாயகி மிகச்சிறந்த கதை சொல்லியாக மாறுகிறாள் அந்த வட்டத்தில். இப்படித்தான் கோதைநாயகிட்டிருந்து கதை மலர தொடங்கிற்று.
வைமு பார்த்தசாரதி என் தாத்தாவோட பெயர். வைமு கோதநாயகியின் கணவர். வைமு கோதநாயகி ஐந்து வயது இருக்கும்பொழுது வைமு பார்த்தசாரதிக்கும் அவருக்கும் திருமணம் நடந்தது. ஸோ ரெண்டு பேருமே குழந்தைகள். அவங்களுக்கு அஞ்சு வயசு, இவருக்கு ஒன்பதாவது வயசு, எட்டு வயசு முடிஞ்சு ஒன்பதாவது வயசு, ரெண்டு பேருமே குழந்தைகள். அதனால் அந்த குழந்தைகளுக்குரிய விளையாட்டுகள்லாம் விளையாடிக்கிட்டு இருப்பாங்களாம் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும். ஆனால் இந்த கதைகள்லாம் எங்கள் பாட்டி சொல்கிறத கேட்கும்போது எங்கள் தாத்தாவுக்கு வந்து அதை ஊக்குவிக்கிற ஒரு பெரிய பெரும் பெருந்தன்மையான மனசு எங்கள் தாத்தாவுக்கு இருந்தது. அதனால் வந்து வேற எங்கேயாவது கதை சொல்கிறாங்க, காலட்சேபம் சொல்கிறாங்க, நா அந்த மாதிரி நாடகம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் எங்கள் தாத்தா வந்து பாட்டியை கூட்டுக்கிட்டு போய் அவங்கள வந்து அது நேரடியாக ஒரு அனுபவம் உண்டாகிறதுக்கு முயற்சி செய்து அந்த அனுபவம் அவங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது.
பாரதியார் அதே தெருவில் துளசிங்க பெருமாள் கோயில் தெருவிலேயே இருக்கும்போது அவர் தெரு வாசலில் உட்காந்து அவர் பாடுவாராம். அதையெல்லாம் இந்த குழந்தை கேட்டுட்டு ஆற்றுல வந்து அப்படியே பாடுவாளாம். உடனே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். அதுபோல் ஒரு வாட்டி பார்த்தசாரதி கோயிலில் ஒரு காலட்சேபம் நடந்தது. அந்த காலட்சேபத்துக்கு அழைச்சின்னு போயிருந்தா அடுத்த நாள் வந்து அந்த அவர் பாடின அத்தனை பாடலையும் ஆற்றுல பாடி காமிச்சிருக்கா. இந்த குழந்தைகள் வந்து எல்லாம் இங்கே இருக்கிற சைடில் இந்த குழந்தைகளும் அந்த தெருவில் இருக்கிற குழந்தைகளும் எப்போ கோதை வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாளாம். ஏன்னாக்கா விதவிதமான கதைகளை சொல்லிகிட்டே இருப்பாளாம். இவள்லாம் இப்படி கதை சொல்கிறாளேன்னு சில சமயம் பெரியவா கூட எப்படி இந்த பொண்ணு இவ்வளோ கதை சொல்கிறது அப்படின்னு ஆச்சரியப்படுவாளாம். கொஞ்ச நாள் கழித்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுக்கு அப்புறம் பாட்டி பர்மனெண்ட்டாக தேரடி தெரு வீட்டுக்கே வந்தாச்சு. அப்போ தான் வந்து பக்கத்தில் வந்து டிசி பட்டம்மாள்னு ஒரு தோழி, அந்த பக்கத்து வீட்டு பெண், அவள் வந்து தினம் உட்காந்து மத்தியான வேளையில் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லும்போது கதையை, இந்த கதையெல்லாம் நீ எந்த புஸ்தகத்தில் படித்த அப்படின்னு அவள் கேட்டாளாம். எனக்கு என்னடி எழுதவே படிக்கவே தெரியாது, எங்கள் மாமியார் ஏதோ எனக்கு கொஞ்சம் தெலுங்கு மட்டும் எழுத கற்றுக் கொடுத்தார், அது கூட எனக்கு ஃபுல்லாக வரல, நீ என்னை நான் எப்படி கதை படிக்க முடியும்னு பின்ன எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டால், அது என்னமோ என் மனசில் தோன்றது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாளாம். உடனே, ஏய் நீ சொல்கிறது வந்து ரொம்ப கற்பனை சக்தி இருக்குடி உனக்கு, நீ சொல்கிறத கணக்காக நீ எழுதினா அது நாவல், இதுதான் இவ்வளோ பெரிய கதை சொல்கிறியா நீ, இன்றைக்கி ஆரம்பித்த கதையை நடுவில் நின்று போச்சுன்னா அடுத்த நாள் அதை அப்படியே தொடர்ந்து சொல்லிட்டு போவாளாம். அப்புறம்தான் அந்த பொண்ணு வந்து பாட எழுத எல்லாம் கடி கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறமா முதல் கதையை வந்து பாட்டி டிக்டேட் பண்ணி அவள் எழுதினாளாம். அதுக்கப்புறமா பாட்டியே எழுத ஆரம்பிச்சிட்டா. ஆனால் பாட்டிக்கு கடைசி வரைக்கும் ஒரு மனசில் ஒரு குறை என்கிட்ட சொல்லுவாள், பா இதை பாரு விஜயா, ராவும் ராவும் மட்டும் எனக்கு சரியாக எழுத வரல. வல்லினரா போட வேண்டிய இடத்துல இடைநரா போட்டுடுறேன், இடைநரா போட வேண்டிய இடத்துல வல்லினரா போட்டுடுறேன், ஆனால் மனசில் அர்த்தம் கரெக்டாக தெரியுறது. அதே போல் சில சமயம் இந்த லாலாவும் தப்பு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவாள் பாட்டி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, எல்லாம் நாங்கள் திருத்தி விடுறோம். ஏன்னா தாத்தா எப்படியும் பாட்டி எழுதி கொடுக்குறதெல்லாம் திருத்திட்டு தான் கம்போஸ் பண்ண அனுப்புவார். அதே போல் சில சமயம் பெரியவளை அனுப்புகிறோம், நானும் பாட்டியோடைய ஆர் இது ஆர்டிகல்ஸ் எல்லாம் திருத்தியிருக்கேன்.
கோதைநாயகி அம்மாளோட முதல் நாடகம் இந்திரமோகனா. அதுக்கு பின்னாடி மூன்று நாடகங்களை தொடர்ச்சியாக எழுதுகிறார். இந்த இந்திரமோகனாவுக்கு பின்னாடி தான் இவங்களுடைய முதல் நாவலும் வெளிவருகிறது. அப்படின்னா தமிழ் சூழலை பொறுத்தளவுக்கு முதல் புதின பெண் எழுத்தாளராக இவர் பதிவு செய்யப்படுகிறார்.
கதை எழுதுறதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, எந்த கதையுமே ஊன்ற எழுத்துல தான் ஆரம்பிப்பாள், கடைசியில் தூண்டுற எழுத்துல தான் அதை முடிப்பாள். அது ஒரு முக்கியமான ஒரு கொள்கையாக வச்சுருந்தா. ஏன் பாட்டி எப்படி ஊல ஆரம்பிக்கிற அப்படின்னா, ஊனன்னா உலகளந்த உத்தமன், உலகம் உலகம் இல்லாட்டா நம்ம எங்கே இருக்கோம், அதுவும் இல்லாத பிள்ளையார் சுழி போடும்போது நம்ம ஊ மாதிரி தானே போடுறோம், அதனால் எந்த காரியத்தை நினைக்கும் போதும் பிள்ளையாரை நினச்சிட்டு ஆரம்பிக்கணும், அதுதான் என்னுடைய இது. அதோடு கூட ஒரு பெண் வந்து ஜெகன்மோகினின்னு ஒரு பத்திரிகையை முப்பத்தைந்து வருஷம் தொடர்ந்து நடத்தினா அப்படின்னா அது ஒரு பெரிய சாதனை அது. அப்போ பாட்டி வந்து கதை எழுதுறதுக்கு தாத்தாவை தான் முக்கியமாக காரணமாக சொல்லணும். ஏன்னா அவர் பல உதவிகள் பண்ணியிருக்கார், பக்கபலமாக பக்க துணையாக நின்று இருக்கார் தாத்தா. பாட்டிக்கு முக்கால்வாசி தூங்கும்போது தான் கனவுலையே கதைகள் வரும். உடனே தாத்தாவை எழுப்புவா. எழுப்பினதும் நைட்டே உட்காந்து அந்த கதையை சொன்னதும் தாத்தா சுருக்கமாக அதை ஒரு குறிப்பு எடுத்துப்பார். குறிப்பெடுத்தது பாட்டி சொல்லி கதையை சொல்லி முடிச்சுட்டு திரும்பி படுத்துட்டு தூங்கி போயிடுவாள். கார்த்தால ஏந்ததும் அந்த கதையை சொல்லுவார். சொன்னதும் அந்த கதையை அப்படியே பாட்டி உட்காந்து பக்கம் பக்கமாக எழுதி தள்ளிடுவாள். சிறையில் இருக்கும்பொழுது அவள் வந்து அலோ அலோவ் பண்ணினதுனால அங்கே இருக்கும்போதும் அவள் டைம் வேஸ்ட் பண்ணாத நிறைய நாவல்கள்லாம் உட்காந்து எழுதி அங்கேருந்து அவளுடைய பர்மிஷன்லேயே அவள் படிப்பாள். படித்து அதை பார்த்து அது அதுக்கப்புறம் தான் அவள் அனுப்புவாள் வெளியில். ஏன்னா நேராக டைரெக்டாக இவள் என்ன அனுப்பிச்சுடுவாளோ, எதனா ஒரு செய்திகள் இதுக்காக போராட்டத்துக்காக அனுப்பிச்சுடுவாளோன்றதுக்காக பாட்டி எது எழுதினாலும் எல்லாத்தையும் அங்கே உட்காந்து அவள் செக் பண்ணி படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அனுப்புவாள். அது மாதிரி பாட்டி கதைகளும் எழுதிட்டு இருந்தா. அப்புறம் வந்து ரா சத்தியமூர்த்தி, ராஜாஜி இவாளோடெல்லாம் வந்து அந்த சிறையில் இருந்தபோது ரொம்ப போராட்டத்தில் ஈடுபட்டதோடு கூட இல்லாத இது மாதிரி குடும்பத்தையும் விட்டு இந்த மாதிரிலாம் வந்து பெண்கள்லாம் பண்ணுறதை பற்றி ராஜாஜி வந்து ஒரு நன்றி தெரிவிப்பாராம். எதுக்கு எதுக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்கிறீங்கோ, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கணும், அடிமை சங்கிலி விலகணும், அது எங்களுடைய கடமை தானே, நாங்களும் எங்கள் தாய் மாதிரி தானே எங்களுக்கு அது நாடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லுவாளாம். வருஷங்கள் ஓடுறதுக்குள்ளே பார்த்தா நூற்றி பதினஞ்சு நாவல் எழுதி முடிச்சுட்டா பாட்டி. பாடி அப்படின்னு சொன்னோம் நமக்கெல்லாம்.
வைமு கோதைநாயகி அம்மாளோட படைப்புகளெல்லாம் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அரசுடைமையாக்கிது. அது வந்து கலைஞர் சிஎம்மாக இருக்கிற போது தான் பண்ணார். அதுக்கு வந்து காம்பன்சேஷன் மாதிரி வந்து பணம் கொடுத்தாரு எங்கள் ஃபேமிலிக்கு. அதை நாங்கள் என்ன பண்ணோன்னா அப்படியே வந்து அமுத சுரபியோட ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்து எங்கள் பாட்டி பேரில் வருஷா வருஷம் டிசம்பர் மாதம் என்னோடய பாட்டியோட டேட் ஆஃப் பர்த் வருது ஃபஸ்ட்டு டிசம்பர். அப்போ வந்து பாட்டி பேரில் வந்து ஒரு ஒரு சிறுகதை போட்டி ஒன்று வச்சு அதில் வந்து சிறுகதை போட்டி வச்சு first prize, second prize, third prize பண்ணோம். இது வந்து இது இந்த வருஷத்துக்கான போட்டியோட அட்வர்டைஸ்மெண்ட்டு அதுதான் காமிக்கிறோம்.
முதல்ல எழுத்தாளர், அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வடுவூர் துரைசாமி ஐயங்கார் சொல்லி ஏதாவது ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை இருந்தபோது ஜெகன்மோகினின்னு ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்து நின்று போயிருக்கு இப்போ கொஞ்ச நாளாக. அந்த பத்திரிகையை நீ எடுத்து நடத்து அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் இந்த ஜெகன்மோகினின்ற பத்திரிகை அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் எஸ்டாப்ளிஷ் பண்ணது. இவங்க இருபத்தி நாலுலேயே வாங்கிட்டு இருபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது வரையில் ஜெகன்மோகினி பத்திரிகை வெளிவந்தது, ரெகுலராக நடந்தது, வெளிவந்தது.
வெளிவந்திருக்கு.
முதல்ல வந்து ஆரம்பிச்சதுலேருந்து அவங்களுக்கு வந்து South Africa, Singapore, Malaysia, Burma போல எல்லா ஊர்களுக்கும் அந்த காலத்தில் போன ஒரு ஒரு தமிழ் பத்திரிகை ஜெகன்மோகினி தான் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயம்.
பா ஓகே
அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் அந்த பத்திரிகை போச்சு. நிறைய ரசிகர்கள் நிறைய, அதனால் அவங்க வந்து அவ்வளோ பிரபலமானாங்க.
இப்போ ஜெகன்மோகினி பத்திரிகை வந்து ஃபஸ்ட்டு பாட்டி கதை எழுத ஆரம்பித்ததுக்கப்புறமா வேறு ஏதோ ஒரு இடத்துல கொடுத்து தான் பிரிண்ட் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா பாட்டி சொந்தமாகவே வந்து ஒரு அச்சகம் வச்சுட்டா. அதுக்கப்புறம் ராஜாஜி வந்து கீதா சாரம்னு சொல்லிட்டு அவர் வந்து கீதையை பற்றி அவர் எழுத ஆரம்பித்தார். அப்புறம் சுத்தானந்த பாரதியாரும் அவரும் எழுதினார். அப்புறம் அப்போ அண்ணங்கராச்சாரியார், பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியார்னு சொல்லிட்டு அவர் ஒரு நல்ல ஸ்காலர். அவர் வந்து நல்ல சொற்பொழிவெல்லாம் ஆற்றுவார். தெய்வீக விஷயங்கள்லாம் அவர் எழுதிட்டு இருந்தார். அப்புறம் பேசரி அப்படின்றவர் வந்து அவர் வந்து சில கட்டுரைகள்லாம் அவர் எழுதிட்டு இருந்தார். இது நடுவில் வந்து அரசியலை பற்றியும் பாட்டி வந்து நடுவில் ஒரு ஹெட்டிங் சின்னதாக ஒரு டாபிக் போட்டு அரசியலை பற்றி அதை நான் அன்னைக்கு நடந்தது, போன மாதம் இது நடந்தது, இது நடந்தது, இப்படி இருக்கக்கூடாது ஏதோ எழுதுவாள். அதே போல் பாட்டி சென்சார் போர்டில் இருந்தபோது அந்த சென்சார் போர்டில் இருக்கிற சினிமாவை பார்த்துட்டு வந்து இந்த பத்திரிகையில் விமர்சனம் எழுதுவா பாட்டி.
இவங்க விதவை மறுமணம், குழந்தை திருமண எதிர்ப்பு, பெண் சுதந்திரம் என்று பல்வேறு கட்டமைப்புகளை தன்னுடைய இலக்கியங்களில் எழுதினது மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் அந்த களத்துக்கான போராட்டத்தையும் இவங்க விதைச்சிருக்கிறாங்க. அன்னி பெசன்ட் அம்மையாரோட சேர்ந்துக்கிட்டு ஒரு பெரும் போராட்ட களத்தை சந்தித்திருக்கிறார்கள். இவர்களுடைய போராட்ட களத்தில் இவர்களோடு மிக முக்கிய நெருக்கமான ஒரு தோழியாக இருந்தவர் அம்புஜம்மாள். அவங்க தான் காந்தியடிகளோட ஒரு தொடர்புக்கு காரணமாக இருந்தவர். கோதைநாயகி அம்மா காந்தியடிகளை சந்திக்கிறாங்க. கஸ்தூரிபாய் அம்மா கூட ஒரு நெருக்கமான ஒரு நட்பு ஏற்படுகிறது. கதராடை அணிந்த ஒரு பெண்ணாக, ஒரு சுதந்திர போராளியாக தன்னுடைய வாழ்க்கையை பயணிக்கிறார்.
வந்து ஒரு முறை மகாத்மா காந்தியை சந்திக்கிறதுக்கு போனாங்க. சந்திக்க போகும்போது காந்தியை சந்திக்க போகிறோமே, சாதாரணமாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நகைகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு தடபுடலாக போய் நின்றாங்களாம். காந்தியை பார்த்த உடனே காந்தி வந்து, நம்ம நாடே நம்ம த பாரத மாதா சிறப்பட்டு இருக்கா, என்ன செங்கிலியில் கட்டப்பட்டு இருக்கா, நீ வந்து இத்தனை நகையை போட்டு வந்திருக்கிறியே
நீ இத்தனை சங்கிலி போட்டு வந்திருக்க
அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாராம். அன்னைக்கு அத்தனை நகையும் எடுத்து கழட்டிட்டு ஒரு சுமங்கலிக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அணிந்து கொண்டு மீதி எல்லாத்தையும் தேசத்துக்கே அர்ப்பணிச்சிட்டாங்க அந்த நகைகளை அப்படின்னு எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு. அப்போ வந்து உடனே சரி நான் இன்னிலிருந்து கதர் தான் கட்டுவேன் அப்படின்னு அன்னிலிருந்து அவங்க வந்து கதர் தான் கட்ட ஆரம்பித்தாங்க. மடிசார் புடவை தான், மா சாதாரண மாதிரிலாம் கட்ட மாட்டாங்க. என்றைக்குமே அந்த ஒன்பது கஜம் ஐயங்கார் மடிசார் கட்டு தான் கட்டுவாங்க. கடைசி வரையில் கதர் தான் உபயோகித்தாங்க, வேறு எந்த துணியும் உபயோகிக்கலை. அதே மாதிரி வெளிநாட்டு துணிகள், வெளிநாட்டு அது பட்டு துணிகள் இதெல்லாத்தையும் வந்து தெருவில் போட்டு எரிச்சு எல்லாருமே நீங்கள் வந்து அதெல்லாத்தையும் எரிங்க, எல்லாருமே கதர் கட்டுங்க அப்படிங்கிற பிரசாரத்தில் ஆரம்பித்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தேசப்பற்று அதிகம் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வந்து உப்பு சத்தியாகிரகத்துக்கு சிறைக்கு போனாங்க. அப்போ வந்து ராஜாஜி தலைமையில் பல இடங்களில் நடந்த போராட்டங்களில் இவங்க ஒரு இடத்துல நடந்து இவங்க வந்து ஆறு மாதம் வேலூர் ஜெயிலில் போய் இருந்தாங்க.
ஓ, அதுக்கான பேக் கூட வேறு.
அந்த ஆமாம் அவங்க அவங்க வேலூர் ஜெயிலில் அவங்களோட நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. ஒம்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஒன்று ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரையில் ஆறு மாதம் அவங்க வந்து வேலூர் ஜெயிலில் இருந்ததோட அவங்களோட பட்டம் இது. ஒவ்வொருத்தருக்கும் ஜெயிலில் ஒரு இப்போ இப்போ வந்து சட்டையில் நம்பர் பார்க்குறோம் நம்ம சினிமாவில். ஆனால் அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு பட்டை கொடுத்துருந்துருக்காங்க. அந்த பட்டை இது V M Kothainayaki eight nine nine எல்லா இதுவும் போட்டிருக்கு. ஏ கிளாஸ் ஜெயில்,
இது சொல்லப்போனால் ஒரு இதுதான் சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகிக்கான உண்மையான அடையாளம்.
உண்மையான அடையாளம்.
அங்கே ராஜாஜி, அப்புறம் அம்புஜம்மாள், ஜானம்மாள், குகப்பிரியை, அப்புறம் வந்து ருக்மிணி லக்ஷ்மிபதி, இவர்கள்லாம் வந்து பாட்டி ஆர சு சிஸ்டர் சுப்பலட்சுமி இவாள்லாம் வந்து சிறையில் கூட இருந்திருக்கா. அவளோடு இருக்கும்பொழுது அம்புஜம்மாளும் ஜானம்மாளும் பாட்டிக்கு ரொம்ப உயிர் தோழிகள். அவள் ரெண்டு பேருமே. அவள் மூணு பேருமா உட்காந்து என்னென்ன மாதிரி நம்ம வந்து நாட்டு சுதந்திரத்துக்கு இது பண்ணலாம் அப்படின்லான்ட்டு பேசின்னு இருப்பாள்.
அந்த காலத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து லேண்டு கொடுத்தாங்க. அந்த வகையில் எங்கள் பாட்டிக்கு பத்து ஏக்கரா கொடுத்தாங்க. அந்த பத்து எப்படி கொடுத்தாங்கன்னா ஏழு ஏக்கரா ஒன்றாவும் ஒரு மூணு ஏக்கரா ஒன்றாவும் கொடுத்தாங்க. அந்த ஏழு ஏக்கரா கொடுத்த லேண்டை அப்பவே வந்து அந்த ஸ்பாட்டே வந்து அந்த வினோபாஜி பூதானன் இயக்கத்துக்கு அப்பவே கொடுத்துட்டாங்க அவங்க. அந்த இதில் வந்து எங்கள் பாட்டிக்கு வந்து நம்ம ராஜகோபாலாச்சாரியார், காமராஜ் நாடார், அப்புறம் மபொ சிவஞானம், இவங்க கூட தான் ரொம்ப பர்சனலாக ஒரு கான்டாக்ட் இருந்தது. ஆக்சுவலாக நான் வந்து சொல்ல கே கேள்விப்பட்டிருக்கேன், ராஜாஜியோட பையனுக்கு வந்து ராஜ்மோகன் காந்தின்னு பேரை வந்து செலக்ட் பண்ணி வச்சதே என்னோடய பாட்டி தானா. அவர் என்னோடய பாட்டிக்கார் தான் வந்து கேட்டார், நான் ராஜகோபாலாச்சாரி நம்ம கோதா ஒரு நல்ல பேர் ஒன்று செலக்ட் பண்ணி கூடம்பா அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ராஜகோபாலாச்சாரிக்கு வந்து ராஜ் எடுத்தார், மோகன் காந்தி அவரோட பேர். அதனால வந்து ராஜ்மோகன் காந்தின்னு பேர் வச்சா ஒரு இது இது பண்ணுவாங்க.
இருசப்ப ரெடி. இதுதான் இருசப்ப கிராமணி தெரு. இது ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஒரே தென்னை மரங்கள் நிறைஞ்ச பெரிய சோலையா இருந்திருக்கு. இங்க வந்துதான் அந்த வை.மு. கோதைநாயகி அம்மாள் வந்து கல் கடை மறியல் போராட்டத்தை ஈடுபட்டிருக்காங்க.
இப்போ சுதந்திர போராட்ட கால பொதுக்கூட்டம் நடத்தினாலும் அதில் வந்து போஸ்டர்லேயே முதல்ல போடுவாங்களாம், இறை வணக்கம் வைமு கோதநாயகி அப்படின்னு போடுவாங்களாம். அந்த மாதிரி போட்டாக்கா பாட்டியோட இறை வணக்கத்தை கேட்கணுன்றதுக்காகவே முன்கூட்டியே கூட்டம் வந்து சேர்ந்துருமா. அந்த மாதிரி ஒரு காலம் இருந்தது. இதெல்லாம் வந்து எங்கள் தாத்தா சொல்லி எனக்கு தெரியும். தாத்தா வந்து நைன்டீன் எயிட்டி நைனில் தான் இறந்து போனார். அவரோட எங்களுக்கு நிறைய தொடர்பு இருந்ததுனால அவர் நிறைய எங்களுக்கு பாட்டியை பற்றியும் பாட்டியோட நடந்த நிகழ்ச்சிகளை பற்றியும் சொல்லியிருக்காரு. பாட்டியோட நான் எங்கள் வீட்டுக்கு வந்து ராஜகோபாலாச்சாரியார் வந்திருக்காரு, நான் பார்த்துருக்கேன். அப்புறம் இரா கிருஷ்ணமூர்த்தி கல்கி அவரும் பாட்டியும் சந்திச்சு போது நான் பார்த்துருக்கேன்.
அப்புறம் ச மகாத்மா காந்தி வந்து இது இந்தி பிரச்சார சபாவுக்கு வந்தார் சுதந்திரம் கிடச்ச உடனே. அப்போ வந்த போது பாட்டி போயிருந்தா அவரை மீட் பண்ண. அப்போ நானும் கூட போயிருந்தேன். ஆனால் நான் வந்து கொஞ்சம் கூட்டத்தில் இந்த சைடில் உட்காந்துருந்தோம். பாட்டியெல்லாம் உள்ளே போய் பேசிட்டு வந்தா. கிட்டக்க வந்து காந்தியை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறமா வந்து எம்எஸ் சதாசிவம், அப்புறம் இந்த இவர் வந்து சத்தியமூர்த்தி வந்து கூட இதில் ஒர்க் பண்ணினதுனால அந்த சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பெண் வந்து அடிக்கடி பாட்டியோட வந்து பேசிட்டு போவாள். அப்புறம் ராஜாஜிவருடைய பொண்ணு நாமகிரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பொண்ணு, லக்ஷ்மின்ற ஒரு பொண்ணு வந்து காந்தியோடைய பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டது. அவருக்கு தான் அந்த பையன் பிறந்த போது தான் பாட்டி போயிட்டு இந்த காந்தியோடைய பேரில் மோகனையும் ராஜாஜியோடைய பேரில் ராஜ் என்ற எடுத்து ராஜ்மோகன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேர் வச்சா. அதான். அதுக்கப்புறம் சுதானந்த பாரதியோடைய ஆசிரமத்துக்கு அடிக்கடி போவோம். போனால் அவர் ஏதோ பாடெல்லாம் எழுதி கொடுப்பார்.
மகாத்மா காந்தியோட அஸ்தி கலசம் நம்ம சென்னை கடற்கரையில கரைச்சன்னைக்கு தான் இந்த மகாத்மா காந்தி சேவா சங்கமானது தொடங்கப்பட்டுச்சு. அதனுடைய நினைவாக இந்த கட்டப்பட்ட இந்த நிறுவனம் பல குழந்தைகளை படிக்க வச்சிருக்கு. அதை பத்தி சார் தெளிவாக சொல்ல போறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜனவரி முப்பதாம் தேதி மகாத்மா காந்தி சுட்டு கொல்லப்பட்டார். அது பதிமூணாவது நாள் அவரோட அஸ்தியை சென்னையில் ஊர்வலமாக பீச் ரோட்டில் எடுத்துட்டு வந்து கரைச்சாங்க. அந்த மாதிரி கரைச்ச அன்னைக்கு அந்த அஸ்தி கரைக்கிற முடிஞ்சதுக்கு அப்புறம் நேராக வந்து எங்கள் பாட்டி வைமு கோதநாயகி மகாத்மாஜி சேவா சங்கம் அப்படின்னு மாதர் சங்கம் ஒன்று. இது வந்து இந்த சங்கத்தில் வந்து ஆண்களுக்கு இடம் கிடையாது, இது முழுவதும் மாதர் சங்கம். இதை வந்து துவக்கினது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி, அதாவது காந்தி இறந்த பதிமூணாவது நாள் இந்த இயக்கத்தை துவங்கினாங்க. இந்த இடத்துல வந்து பலவிதமான பயிற்சிகள், அதாவது குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும், குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் நடத்தினாங்க. அது தவிர வந்து பெயிண்டிங் அந்த மாதிரி எல்லாம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. பெரியவங்களுக்கு பெண்களுக்கு தையல், அப்போ ஹிந்தி கிளாஸ், அப்புறம் இது கீதை கிளாஸ், பஜனை, பாட்டு, வயலின், வீணை, இந்த மாதிரி எல்லாத்தையும் இங்கே பெண்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. பெண்கள் முன்னேற்றம் தான் ரொம்ப முக்கியமாக எடுத்து அதுக்காகவே பாடுபட்டாங்க எங்கள் பாட்டி.
அதுவும் காந்தியோட மேலே ரொம்ப மதிப்பு இருந்ததுனால காந்தியோடைய ஞாபகார்த்தமாக நம்ம ஒரு சங்கம் ஆரம்பிக்கணும், அது மூலமாக நிறைய சமூக சேவைகள்லாம் பண்ணணும் அப்படின்னு மகாத்மாஜி சேவா சங்கம் அப்படின்னு ஆரம்பித்து ஏழை மாணவர்கள் படிக்க வேண்டிய வாழ்க்கெல்லாம் படிப்புக்கு உதவி பண்ணுறது, அப்புறம் பெண்களுக்கு திருமணத்துக்கு திருமங்கல்யம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணான்.
எங்கள் பாட்டியோட அனாதை பெண் அப்படிங்கிற கதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் திரைப்படமாக எடுத்தாங்க. அந்த படத்தோட ஒரு காட்சி இதை இதில் இருக்கு. ஜூபிட்டர் ஃபிலிம்ஸு அதை எடுத்தாங்க. ஜூபிட்டர் ஃபிலிம்ஸ் ஓனரை வந்து இந்த படத்தை எடுத்தவரை வேற ஒரு சந்தர்ப்பத்தில் நான் சந்திக்க நேரிட்டது. அப்போ அவர்கிட்ட பேசும்போது, உங்கள் பாட்டி படத்தை எடுக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னாரு. என்னன்னாக்கா, ஒரு ஒரு காட்சியும் எங்கிட்ட காமிச்சு அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப தீர்மானமாக இருந்தார். அவர் அந்த மாதிரி எடுத்த படம் அது அனாதை பெண். அதுக்கு அடுத்து ரெண்டாவது தான் சித்தி, அவங்க பாட்டியோட கதை வந்தது. அனாதை பெண் அப்படிங்கிற புஸ்தகத்தை ஒருத்தர் வந்து நான் படம் எடுக்கிறேன் அந்த கதையை கொடுங்க அப்படின்னு எங்ககிட்ட வாங்கிட்டு போனார். வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவர் வந்து அந்த கதையோட உரிமையை வந்து கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கு கொடுத்துட்டாரு. கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அந்த படத்தை வந்து எம் ஆர் ராதா, பத்மினி எல்லாரும் வச்சு சித்தி அப்படின்ற படமாக தயாரித்தார். அந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக ஓடி அந்த வருஷம் ஃபிலிம் ஃபேன்ஸில் அவார்ட்ஸு செலெக்ஷனில் வந்து சிறந்த கதை அப்படின்னு சித்தியோட கதை தான் செலக்ட் ஆச்சு. அப்போ அப்கோர்ஸ் எங்கள் பாட்டி இல்லை, அதனால் அந்த நான் போய் தான் அந்த அவார்டை வாங்கினேன். இதுதான் அந்த அவார்டு, ஃபிலிம் ஃபேன்ஸ் அசோசியேஷனில் கொடுக்கப்பட்ட அவார்டு.
மாதர் நிகழ்ச்சிகள், இந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் வானொலியில் பண்ணியிருக்கா. அதில் சந்திரகலா மாலை அப்படின்னு ஒன்றும், அப்புறம் வந்து தென்னாட்டு கல்யாண முறைகள்னு ஒரு கதை எழுதினா பாட்டி. அந்த கதையிலேருந்து ஃபுல்லாக தான் வந்து உரையாடல் பகுதியை பேசுவாள். எங்கள் அம்மா, அப்புறம் ஜிபி கமலா, மைதிலி ஸ்ரீனிவாசன், அவள் மூணு பேரையும் வச்சு பாட்டு பாட வைப்பா. இது மாதிரி நிகழ்ச்சி நடத்தினா. அதே போல் அந்த நீலவண்ணன்னு கடைசியாக ஒரு ப்ரோக்ராம் நான் பண்ணிகிட்டு இருந்தா. அது பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் மூணு வாரம் ஆகிடுது. நாலாவது வாரத்தும்போது எங்கள் அப்பாவுக்கு திடால்னு உடம்புக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணிட்டா.
இத்தகைய பெரும் ஆளுமையாக இருந்தாலும் கூட தன்னுடைய மகனுடைய மரணத்துக்கு பிறகு அவங்களால ஒன்றும் செயல்பட முடியல, எழுதவும் முடியல. அப்போ வானொலியில் அவங்க சில நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருந்தாங்க, அதையும் அவங்களால சரிவர செய்ய முடியல. அந்த மனநிலையிலேயே உணவு உண்ணறதையும் குறைச்சிக்கிட்டாங்க. ஒரு படுத்த படுக்கையாக போனாங்க. உடல் நோய்வாய்ப்பட்டது. தாம்பரம் காசநோய் மருத்துவமனையில் அவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க செய்த படைப்புகள் வந்து மட்டும் உயிரோட்டமாக இருக்கு. நூற்றி பதினைந்து நாவல்கள் என்பது இமாலய சாதனை. அந்த பெரும் கலைஞனை இந்த நேரத்தில் நினைவு வந்து விடைபெறுகிறேன். நன்றி.